கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே பெற்றோருக்கு பிள்ளைகளை வளர்க்க ஒரு ஆலோசனை. ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கின்ற வாக்குத்தத்தம், உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் முத்திர மோந்திரமாக வைப்பார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 13லிருந்து 16 வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போமானா, சிறு பிள்ளைகளை தொடும்படி இயேசுவினிடத்துல கொண்டு வராங்க. சீஷர்கள் சிறு பிள்ளைகளை அதட்டின உடனே கர்த்தர் அதை கண்டு விசனம் அடைந்து, சிறு பிள்ளைகள் என்னிடத்திற்கு வருவதற்கு இடம் கொடுங்க, அவர்களை தடை பண்ணாதிருங்க, தேவனுடைய ராஜ்யம் இப்படிப்பட்டவர்களுடையதாக இருக்கிறது என்று சொல்லி சிறு பிள்ளைகளை தன்னிடத்துல வர வைத்து கர்த்தர் அவர்கள் மேல் தமது கையை வைத்து ஆசீர்வதித்தார் என்று சொல்லி மார்க்கு 10:16 நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம மூதாதையருடைய ஆசீர்வாதம், அதாவது மாமா, தாத்தா, ஆயா இவர்களுடைய அரவணைப்பு, இவர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தா போதாது என்று, போதும் என்று கர்த்தருடைய பிள்ளைகள் எண்ணக்கூடாது. கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை தேவ சமூகத்துல வைத்து பாரத்தோடு நாம் ஜெபிக்கும் போது பிள்ளைகளை கர்த்தர் தான் ஆசீர்வதிக்கணும், கர்த்தர் தான் உயர்த்தணும், என் பிள்ளையை கர்த்தர் தான் நடத்தணும், என் பிள்ளைக்கு ஆண்டவர் தான் முதலிடமாய் காணப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிப்போமானா, விரும்புவோமானா, கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை முத்திர மோந்திரமாக என் கர்த்தர் வைக்கிற தேவனாக இருக்கிறார். இதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திர மோந்திரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு செருபாபேலை குறித்து ஒரு சில காரியங்களை அறிந்து கொள்ளும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். யூத ஜனங்க பாபிலோன் சிறையிருப்புல 70 வருஷம் இருக்கும்போது அநேக பெற்றோருக்கு, யூத பெற்றோருக்கு பிள்ளைகள் பிறந்தாங்க. அதுல ஒரு சில பிள்ளைகளை குறித்து உங்களோடு பேசும்படியாக விரும்புகிறேன். அந்த 70 வருஷம் சிறையிருப்புல ஒரு பெற்றோருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஆகாய் என்று பெயர் வைத்தாங்க. ஆகாய் என்று சொன்னா பண்டிகை என்று பொருளாக இருக்கிறது. பெற்றோருடைய விசுவாசம்னா, நாங்கள் பாபிலோன்லேயே இருக்க மாட்டோம், இங்கிருந்து விடுதலையாக்கப்பட்டு எருசலேமுக்கு போயிட்டு நாங்கள் ஆலயத்தை கட்டி பண்டிகை கொண்டாடுவோம், கூடார பண்டிகை, பஸ்கா பண்டிகை கொண்டாடுவோம் என்று சொல்லி பிள்ளைக்கு ஆகாய் என்று பெயர் வைக்கிறாங்க. ஆகாய் என்று சொன்னா பண்டிகை என்று பொருளாக இருக்கிறது. அதே போல இன்னொரு பெற்றோருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த பிள்ளைக்கு மல்கியா என்று பெயர் வைக்கிறாங்க. மல்கியா என்று சொன்னா என் தூதர் என்று சொல்லி பொருளாக இருக்கிறது. நாங்கள் கர்த்தர் ஒரு நாளைக்கு எங்களை சந்திப்பார், நாங்கள் எருசலேமுக்கு போவோம், அங்க கர்த்தருடைய ஆலயத்திலே தேவனுடைய செய்தியை கேட்போம் என்று சொல்லி பிள்ளைக்கு விசுவாசத்தோடு பெயர் வைக்கிறாங்க. அதாவது மல்கியா, மல்கியா என்று சொன்னா அதாவது செய்தியை கொடுக்கிறவன், என் தூதன் என்று பொருளாக இருக்கிறது. இன்னொரு பெற்றோருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த பெற்றோர் அந்த பிள்ளைக்கு சகரியா என்று பெயர் வைக்கிறாங்க. சகரியா என்று சொன்னா கர்த்தர் நினைவு கூர்ந்தார் என்று சொல்லி பொருளாக இருக்கிறது. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த பெற்றோருடைய விசுவாசம்னா நாங்க இங்கேயே இருக்க மாட்டோம். அதாவது தீர்க்கதரிசிகளுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினது ஏசாயா 44:27, எரேமியா தீர்க்கதரிசி சில தீர்க்கதரிசிகளை சொல்லியிருக்கிறார். பாழ்கழிப்பு வருஷம் பாபிலோன்ல 70 வருஷத்துக்கு பிற்பாடு நீங்க இருந்து கர்த்தர் திரும்ப எருசலேமுக்கு கொண்டு வருவார் என்று சொல்லி ஏசாயா, எசேக்கியேல், பிற்பாடு எரேமியா இது போல தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே சகரியா தீர்க்கதரிசியுடைய தாயார் இந்த தீர்க்க தரிசனங்கள்லாம் கர்த்தர் நினைவு கூர்ந்து எங்களை விடுதலை ஆக்குவார் என்ற விசுவாசத்துல தன் பிள்ளைக்கு சகரியா என்று பெயர் வைக்கிறாங்க. சகரியா என்று சொன்னால் கர்த்தர் நினைவு கூறுகிறார் என்று சொல்லி பொருளாக இருக்கிறது. இன்னொரு பெற்றோருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு செர்பாவேல் என்று சொல்லி பெயர் வைக்கிறாங்க. செர்பாவேல் என்று சொன்னா பாபிலோனை சார்ந்தவன் என்று சொல்லி பொருள். அந்த பெற்றோருக்கு என்ன நம்பிக்கைன்னா, நாங்க எங்க எருசலேமுக்கு போக போறோம், எங்க சுய தேசத்தை தேவன் வாக்குத்தத்தம் பண்ண தேசத்துல நாங்க போக மாட்டோம், நாங்க பாபிலோன்ல தான் எங்களுடைய நாட்களும் எங்களுடைய வம்சங்களும் கயஞ்சிடும் என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு செர்பாவேல் என்று பெயர் வைக்கிறாங்க. செர்பாவேல் என்று சொன்னா பாபிலோனை சார்ந்தவன் என்று சொல்லி பொருளாக இருக்கிறது. நாங்க எருசலேமுக்கு போக மாட்டோம் என்று சொல்லி இந்த பெயரை வைக்கிறாங்க. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் தமது வாக்கு தத்தத்தின்படி 70 வருஷம் பாபிலோன் சிறையிருப்புக்கு பிற்பாடு இவங்களை எருசலேமுக்கு கொண்டு வந்தாங்க. எந்த பிள்ளைக்கு அதாவது செருபாபேல் பாபிலோனை சேர்ந்தவன் என்று பெயர் வைக்கிறாங்களோ அந்த பிள்ளையை கொண்டுதான் கர்த்தர் ஆலயத்தை கட்ட ஆரம்பிக்கிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த செருபாபேல் தான் பாபிலோன் இடத்திலிருந்து பண்டை கலெக்ட் பண்ணி எருசலேமில் என்ன பண்ணார்னா ஆலயத்தை கட்டுகிற வேலையை என்ன பண்ண செய்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆலயம் கட்டி முடித்த பிற்பாடு செருபாபேல் சாட்சி சபையில கொடுக்கிறார். என்ன சாட்சி கொடுக்கிறார்னா, என் தாயின் தகப்பனும் எனக்கு அதாவது செருபாபேல் என்று சொல்லி பெயர் வைத்தாங்க, பாபிலோனை சேர்ந்தவன் என்று சொல்லி பெயர் வைத்தாங்க. ஆனாலும் கர்த்தர் என்னை கொண்டு ஆலயத்தை கட்ட என் தேவன் கிருபை செய்தார் என்று சொல்லி பெயர் வைக்கிறாங்க. சரி, செருபாபேலை குறித்து சாட்சி கொடுக்கிறார். செருபாபேலை குறித்து ஒரு சில வசனங்களை சொல்லும்படியா விரும்புகிறேன். 16 வருஷம் ஆலயம் தடைப்பட்ட போது ஆகாய் தீர்க்கதரிசி மூலமா கர்த்தர் 2 ஆகாய் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல சொல்றாரு, செருபாபேலே திடன் கொள் என்று சொல்லுகிறார். ஆகாய் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல ஆகாயை பார்த்து செருபாபேலை பார்த்து ஆகாய் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உன்னை முத்திர மோந்திரமாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பதாக சமபூமி ஆவாய் என்று சொல்லி பெயர் வைக்கிறாங்க. அதாவது பெரிய பர்வதம் என்று சொன்னா பாபிலோன்ல இருக்கிற முதலாம் அர்த்தசஷ்ட ராஜா தேவாலயத்தை கட்டக்கூடாதபடி 16 வருஷம் தடை பண்ணா. ஆகவே செருபாபேலை கொண்டு ஆலயத்தை கட்டும்படி கர்த்தர் விரும்பின ஆண்டவர் சகரியா தீர்க்கதரிசி மூலியமாக சொல்றாரு, பெரிய பர்வதமே, அதாவது பாபிலோன் ராஜாவே, முதலாம் அர்த்தசஷ்டாவே, செருபாபேலுக்கு முன்பதாக நீ எம்மாத்திரம் சமபூமி ஆவாய் அப்படின்னா செருபாபேலுடைய பாதத்துக்கு கீழே நீ வருவாய் என்று சொல்லி சகரியா அந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிறகு சகரியா 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல செருபாபேலின் கையினால, எந்த கையினால அஸ்திபாரம் போடப்பட்டதோ அதே கையினால ஆலயத்தை கட்டினவன முடித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே சகரியா 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை கர்த்தர் சந்தோஷமாக பார்த்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து கவலை வேண்டாம், கண்ணீர் வேண்டாம், துக்கம் வேண்டாம். நாம் நினைப்பதற்கு மாறாக பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் இருக்குமானா இதற்கு ஒரே வழி, பிள்ளைகளை தேவ சமூகத்துல வைத்து ஜெபிக்க ஜெபிக்க பிள்ளைகள் மேல கர்த்தருடைய கரம் இருக்குமானா கர்த்தர் பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிக்கும் போது நாம் நினைப்பதற்கு மேலான காரியங்களை பிள்ளைகளிடத்துல கர்த்தர் செய்து முடிக்க என் தேவனாகிய கர்த்தர் செய்வார். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற பெற்றோரே, பிள்ளைகளை குறித்து நீங்க கொண்டு இருக்கிற துக்கங்கள் மாறி நீங்க சந்தோஷமா இருக்க என் தகப்பன் உதவி செய்வாராக. ஆமேன். Praise the Lord.